வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு மைனர் பெயரில் இருக்கக்கூடிய ஒரு அசையா சொத்தை பிறருக்கு விற்பனை செய்வது தொடர்பாக நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தின் மூலமாக ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம்.
இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல.
அதாவது இந்த சிவப்பா வெர்சஸ் நீலம்மாள் இவர்களுக்கு இடையே நடந்த அந்த வழக்குடைய இறுதி விசாரணையை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த மைனர் என்று யாரை சொல்கிறோம் அப்படின்னா, பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, இவர்களை தான் நம்ம வந்து மைனர் என்று சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மைனர் பெயரில் வந்து ஒரு அசையா சொத்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வந்து அவரோ அல்லது அவர் கீழே செயல்படக்கூடிய கார்டியனாக இருக்கக்கூடிய அவருடைய பாதுகாவலரோ அல்லது அவருடைய பெற்றோரோ யாரோ ஒருத்தர் அவருடைய சொத்தை வந்து பிறருக்கு விற்பனை செய்யணும் அல்லது அந்த சொத்தின் பெயரில் வந்து அடமாக்க அடமான கடன் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வந்து சட்டப்படி இது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபடுத்த போகிறீங்க அப்படின்னா முறைப்படி நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின்படி தான் மைனர் பேரில் இருக்கக்கூடிய அந்த சொத்தை வந்து பிறருக்கு விற்பனை செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கிறது. ஒருவேளை அந்த நபர் வந்து மைனராக இருக்கும்போது அவருக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ அவர் பெயரில் இருக்கக்கூடிய அவருடைய சொத்தை வந்து மூன்றாவது நபர் வந்து பிறருக்கு வித்துட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்து வந்து சட்டப்படி செல்லாது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த மைனராக இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து
மேஜர் ஆனதுக்கு பிறகு அவர் மேஜரான டேட்லேருந்து மூன்று ஆண்டுக்குள்ளே அவர் மைனராக இருக்கும்போது அவருடைய சொத்தை வந்து மூன்றாவது நபர் பிறருக்கு விற்பனையோ அல்லது வங்கியின் மூலமாக அடமான கடன் பெற்றிருந்தாங்க அப்படின்னா இந்த மேஜரான டேட்லேருந்து மூன்று ஆண்டுக்குள்ளே மீண்டும் அந்த நபர் வந்து சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தை நாடி அவருக்கு பெயருக்கு அந்த சொத்தை வந்து மாற்றிக்கொள்ளலாம். இல்லை என்றால் மீண்டும் மைனராக இருக்கும்போது அந்த சொத்து பிறருக்கு விற்க விற்பனை செய்யப்பட்டு இருந்தாலும் கூட மீண்டும் அந்த சொத்தை வந்து மேஜரானதுக்கு பிறகு அவர் வேறு ஒரு நபருக்கு விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறதான் இந்த உச்சநீதிமன்றத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தீர்ப்பாக இருக்கிறது.